வணக்கம். சித்திரகுப்தன் யமதர்மராஜனுக்கு கூட இருந்து உதவியாக இருந்து வந்தவர். சித்திரகுப்தன் தோன்றிய வரலாறும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சித்திரகுப்தனை வழிபடுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஒருவரின் பாவ புண்ணியங்களுக்கு தக்கபடி தண்டனைகள் வழங்கி தனி ஆளாக தர்ம பரிபாலனம் செஞ்சுட்டு வந்தவர் யமதர்மராஜன். அப்போது கலியுகம் பிறந்தது. அதர்மங்கள் அதிகரித்தது. அதர்மங்களின் எண்ணிக்கையும் வேகமும் அதிகரித்ததுனால யமதர்மராஜனால் பாவ புண்ணிய கணக்குகளை தனியாக சரியாக நிர்வகிக்க முடியலை. அவர் சிவபெருமானை அணுகி தனக்கு வேலை அதிகரிச்சிட்டதுனால தனியாக செய்ய முடியல, அதனால ஒரு உதவியாளர் வேணும்னு விண்ணப்பிக்கிறாரு. அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் பார்வதி இருக்கும் இடம் நோக்கி போகிறாரு. அப்போது பார்வதி தேவியார் தங்க தாம்பாளம் ஒன்றில் ஒரு உருவத்தை வரைந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த உருவம் தனது கையில் ஒரு நோட்டு புத்தகத்தையும் எழுத்தணியையும் வச்சிருக்குது. இதை பார்த்த சிவபெருமான் லோகமாதாவிடம் அந்த சித்திரத்திற்கு உயிர் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். பார்வதியும் தன் தங்க தாம்பாளத்தில் எழுதி வைத்திருந்த சித்திரத்தை பார்த்து வாயினால் ஊத அந்த உருவம் உருப்பெறுது. சிவபெருமான் அந்த உயிர் பெற்ற உருவத்திற்கு ரகசியத்தை காக்கும் சக்தியை கொடுத்து யமதர்மராஜனுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு பணிக்கிறாரு. அவரும் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை சரியாக எழுதி அதன் ரகசியத்தையும் காத்து வர்றார். சித்திரத்திலிருந்து வந்ததுனாலையும் ரகசியத்தை காப்பவராக இருந்ததுனாலையும் அவர் சித்திரகுப்தன் அப்படின்னு பெயர் பெற்றாரு. இவ்வாறு உருவான சித்திரகுப்தன் பாவ புண்ணிய கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருக்கும் போது பூலோகத்தில் நிறைய பேர் அறியாமல் செஞ்ச பாவங்களின் கணக்கு மிக அதிகமாக இருந்தது. அறியாமல் செஞ்ச பாவங்களுக்கு நம்ம தண்டனை கொடுக்குறோமே அப்படின்னு சங்கடம் கொண்டு அறியாமல் செஞ்ச பாவங்களை பொறுத்து மக்களை காத்து அருளணும்னு பரமசிவனிடம் வேண்டாரு. அதற்கு சிவபெருமான் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை வேண்டுபவர்களுக்கு அறியாமல் செய்த பாவங்களிலிருந்து விலக்கு அளிக்கும் சக்தியை சித்திரகுப்தனுக்கு அளிக்கிறாரு. சித்திரகுப்தனும் ஜனங்களை அறியாமல் செய்த பாவங்களிலிருந்து காத்தருளி வருகிறார். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை வணங்கினால் அறியாமல் செய்த பாவங்கள் மலையளவாக இருந்தாலும் அது கடுகளவாக மாறும். அதே மாதிரி அன்று செய்யும் தானம் கடுகளவாக இருந்தாலும் அது மலையளவாக மாறுவதும் உறுதி. சித்ரா பௌர்ணமி அன்று தானங்கள் பல செய்யறதும் நல்லது. முக்கியமாக நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் முதலிய எழுத பயன்படும் பொருட்களை தானமாக வழங்கினால் வாழ்வு சிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சித்திரகுப்தனுக்கென்று தனி கோவில் ஒன்று காஞ்சிபுரத்தில் இருக்குது. முடிஞ்சவங்க நேரில் சென்று அந்த கோவிலுக்கு வணங்கிட்டு வரலாம். அதே மாதிரி முடியாதவங்க மனதளவில் சித்திரகுப்தனை வழிபட்டாலும் சித்திரகுப்தன் நம்மளை அறியாமல் செஞ்ச பாவங்கள்லேருந்து விமோசனம் வாங்கி தருவார். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.